நம்மளுடைய உடலில் ஒரு பகுதி எந்த இடத்துலையாவது தொடப்பட்டால் அது உணர்வாக நமக்கு எவ்வாறு தென்படுகிறது என்று மருத்துவம் எவ்வாறு கூறுகின்றது என்றால், நம் ஒவ்வொரு செல்லிலும், உடலில் உள்ள தசை செல்களிலுமே நாம் உண்ணுகின்ற உப்பு இருக்குது இல்லைங்களா, அது வந்து சோடியம் என்பார்கள், Na natrium என்பார்கள். அதனுடைய அணு எண் 10, 11. அது வந்து என்ன பண்ணும், கடைசி 3s ஆர்பிட்டில் 1s2 S ஆர்பிட்டில் 2, 2s2 ரெண்டாவது எஸ் ஆர்பிட்டில் 2, 2p6 ரெண்டாவது பி ஆர்பிட்டில் 6, 10. அடுத்தது 3s வந்து 3s ஆர்பிட்டில் 2 இருக்கணும், ஒரு எலக்ட்ரான் தான் இருக்கும். ஆக 3, அது 11வது 3s எலக்ட்ரானில் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம சிவப்பு நிறமாக சாப்பிட்ற பொருள்கள் எல்லாம் ஏறத்தாழ பொட்டாசியம் இருக்குது. எடுத்துக்காட்டு கேரட். ஆனால் பொட்டாசியம் சிவப்பு கலரில் இருக்கும், கொஞ்சம் ஆரஞ்சு மாதிரி. அதனால் இந்த கேரட்டு, அதுக்கப்புறம் அந்த கலரில் என்ன இருக்குது பாருங்கள், ஸோ பொட்டாசியம் இருக்குது. அந்த பொட்டாசியத்தினுடைய அணு எண் 19. அதை எலக்ட்ரான் பகிர்வு பார்த்தோம்னா 4d ஆர்பிட்டில் ஒரு எலக்ட்ரான் இருக்கிற மாதிரி, ஃப்ரீ எலக்ட்ரான் இருக்கிற மாதிரி வருது. அந்த என்ன அப்படின்னு சொன்னால் 1s2 2s2 2p6 10 ஆகிட்டுது. அடுத்தது 3s2, 3s2ன்னா 12. அடுத்தது 3d 3p6 வரும். 3p6ல் வந்து மீத்த எலக்ட்ரானை போடலாம் 18. அடுத்தது 3d, 3dயில் ஒரு எலக்ட்ரான் போடுற மாதிரி இருக்கும். 3dயில் இப்போ டி ஆர்பிட்டில் 10 எலக்ட்ரான் இருக்கணும். இந்த 3d ஆர்பிட்டில் ஒரு எலக்ட்ரான் மட்டும்தான் இருக்குது. அந்த 3d இருக்கிற ஒரு எலக்ட்ரானும் 3d ஆர்பிட்டில் இருக்கிற ஒரு எலக்ட்ரானும், அடுத்தது அந்த சோடியத்தினுடைய 3s ஆர்பிட்டில் ஒன்று இருக்குதுன்னு சொன்னேன்னு பாருங்கள், அது ரெண்டும் சேர்ந்து பிணைப்பு ஏற்படுத்தும். பிணைப்பு ஏற்படுத்தி பக்கத்து பக்கத்தில் அது போல் பிணைப்பு ஏற்படுத்தி உணர்வுகளை கடத்துறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படி கடத்த 3d ஆர்பிட்டில் இருந்து எலக்ட்ரானுக்கு ஆற்றல் அதிகம். அதுவே 3s1 இருக்கிற சோடியம் எலக்ட்ரானுக்கு ஆற்றல் குறைவு. அப்படி ரெண்டும் பிணைப்பு ஏற்படுத்தும் போது 3d ஆர்பிட்டிலேருந்து 3s ஆர்பிட்டுக்கு வரும்போது அதிக ஆற்றலை வந்து அந்த கண்டக்ஷனாக லீக்கேஜ் வோல்டேஜோ என்னமோ சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி ஆற்றலாக வந்து பக்கத்தில் ஒரு கெப்பாசிட்டர், நம்ம மின்தேக்கி இருக்கு பாருங்கள், அதுபோல் அது ஆற்றலை சீக்கிரம் சேமித்து அடுத்ததுக்கு கடந்துருமா. ஆக நம்ம பழைய காலத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் நம்ம புதைக்கிறத நான் பார்த்துருக்கேன். வசதி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, சுடுகாட்டில் போடாமல் அவங்க சமாதி வச்சு புதைப்பாங்க. அப்படி புதைக்கிற போது உப்பு கொட்டுவாங்க. உப்புங்கிறது சோடியம் தான், சோடியம் குளோரைடு அப்படின்னு பேர். அந்த உப்பு வந்து என்ன பண்ணும், நம்ம உடல் தசையில் வந்து சோடியத்தை அதிகரித்து ஒருவேளை உயிர் உண்டாகுதா அப்படின்னு பழைய காலத்தில் உப்பு கொட்டி அதில் உட்கார வச்சு ஆராய்ச்சி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அதுபோல் நம்ம உயிரை கூட, உயிரினுடைய பரிமாணம் கூட உப்பும் சோடியமும் சேரும்போது உருவாகின்ற உபரியான ஆற்றலை வந்து பக்கத்தில் ஒரு மின்தேக்கி கெப்பாசிட்டர் இருக்குங்கிறாங்க, பேரலல் பிளேட் கெப்பாசிட்டர். அந்த கெப்பாசிட்டர் தான் சார்ஜாக, நம்ம எப்படி செல்லு சார்ஜ் ஆகுது அதுபோல் சார்ஜை சேமித்து வச்சு உயிராக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் உணர்வை கடத்துக்கிற மாதிரி இருக்குது ஒரு. அதனால் அந்த உயிர் போனவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டர் திரும்ப சார்ஜ் ஆகாதாட்டிருக்கு. கண்டென்சர், ஒரு ஃபேன் சுற்றிட்டுனா கண்டென்சர் போயிட்டுது, அதனால் அது பவர் இல்லாமல் சுற்றலம்பாங்க பாருங்கள். அதுபோல் கெப்பாசிட்டர்னால் கண்டென்சர் தான். அந்த கண்டென்சர் தான் நம்ம உடம்புக்கு உணர்வுகளை தருகிறது என கருதுகிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் அலையேற்றி செல்ஃபோனுக்கு சிக்னல் உருவாக்குறதுக்கு ஒரு டேங்க் சர்க்கியூட் இருக்கணும் அப்படிம்பாங்க. தொட்டி சுற்று, தொட்டி சுற்றுனா ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், ஒரு கெப்பாசிட்டர் கண்டென்சர் இருக்கும், இதுவும் பக்க இணைப்பில் இணைச்சிருப்பாங்க. அதுபோல் நம்ம ஒவ்வொரு செல்லிலையும் ஒரு ரெசிஸ்டன்ஸு ஒரு கண்டென்சர் பக்க இணைப்பில் இருக்குதான். அந்த பக்க இணைப்பில் இருக்கிறது அலைவுகளை, உணர்வுகளை அலைவுகளாக எப்படி குளத்தில் கல்லை போட்டுனா அலையாக பரவி போகுது பாருங்கள், அதுபோல் அது அந்த பக்க இணைப்பில் இருக்கிற ரெண்டு, ஒரு மின்தடையும் ஒரு மின்தேக்கியும் அலைவுகளை உருவாக்குதான். தொட்டும் போது எனர்ஜி இருக்குது பாருங்கள், அதை அலைவுகளாக உருவாக்கி அடுத்த இடத்துக்கு கடத்துதான். அதனால் அதுவும் நம்ம செல்ஃபோன் சிக்னல் டிவிங்கிற மாதிரி தான் நம்ம உடல்லையும் உணர்வு கடத்துது அப்படிங்கிற மாதிரி 1952 வந்து ஹாப்கின் ஹக்சல் அப்படின்னு ரெண்டு மருத்துவர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்காக அவங்க நோபல் பரிசு வழங்கப்பட்டாங்கன்னு ஒரு நான் புத்தகத்தில் படித்தேன். ஆக ஒரு இடத்துல இருந்து நம்ம தொடர்ந்து மூளைக்கு போகிறதுக்கு செல்ஃபோனில் இப்போ இயற்கையாக செல்ஃபோனில் அதுதான் பண்ணுறாங்க. ஒரு டேங்க் சர்க்கியூட் வச்சுருப்பாங்க, அது அலைகளை உருவாக்கும், மின்காந்த அலைகளை, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னலை, அதுதான் சைகை சிக்னல் அப்படிங்கிறோம். அதே நம்ம உடம்புலேயும் அப்படி தான் பரவுதான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க 1952 ஒரு புத்தகத்தில் படித்தேன். அது உயிராக கூட இருக்குது நமக்கு உயிர் கூட அந்த கெப்பாசிட்டி சேமிக்கிற சார்ஜ் தான் போட்டிருக்கு. ஆக உயிர் என்பது சார்ஜ் தான். ஒவ்வொரு செல்லும் நம்ம உடம்பு சார்ஜ் ஆகிற பண்ணுற கெப்பாசிட்டர் மாதிரி செயல்படுதான் அப்படின்னு ஒரு புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. அப்போது படித்தேன். சரி, இந்த நம்ம உயிரை பற்றிய அல்லது உயிரின் உணர்வு ஒரு இடத்திலிருந்து உடலில் கடத்தப்படுவதை பற்றிய இந்த காணொலியை கண்டிப்பாக கண்டுகளியுங்கள்.